பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சென்னை திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமியுடன் வடிவுடையம்மன் திருக்கோவிலில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் சிலைகள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருகின்றன. சண்டிகேஸ்வர நாயனாருக்கு குரு பூஜை விழா இன்று நடந்தது. சோழ நாட்டின் மணியாற்றின் கரையில் சேய்ஞாலூர் எனும் ஊரில் எச்சதன் பவித்ரை தம்பதியருக்கு விசார சருமா மகனாக பிறந்தார். சிறு வயது முதல் சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக வழிபட்டார். மாடு மேய்க்கும் பொறுப்பை ஏற்றவர் மாடுகளின் பாலை கறந்து மணலில் செய்த லிங்கத்துக்கு தினமும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தார். தனது தந்தை கண்டித்த பின்பும் மாட்டுப்பாலில் சிவனுக்கு அபிஷேகம் செய்வதை விடாமல் செய்து வந்தார். இதை அறிந்த விசார சர்மாவின் தந்தை அங்கு வந்து கலசத்திலிருந்த பாலை காலால் உதைத்து தள்ளினார். பால் அனைத்தும் வீணானது. அபிஷேக பாலை உதைத்தால் கோபமான விசார சர்மா அங்கிருந்த கம்பை எடுத்து தந்தையை நோக்கி வீசினார். கம்பு மழுவாக மாறி தந்தையின் கால்களை வெட்டியது. அதை கண்டுகொள்ளாமல் பூஜை செய்த பின் பார்வதி அம்மையுடன் எழுந்தருளிய சிவபெருமான் விசார சருமாவுக்கு வரமளித்தார். தனக்கு வரும் மாலைகளும் ஆடைகளும் பூஜை பொருட்களும் உமக்கே சொந்தம் என்று அருளினார். அன்று முதல் அவர் சண்டிகேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். தை மாதம் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த சண்டிகேஸ்வர நாயனாருக்கு தியாகராஜ சுவாமி திருக்கோவில் ஆதிபுரீஸ்வரர் சன்னதியில் எங்கும் இல்லாத ஐந்தடி உயரத்தில் உள்ள சண்டிகேசர் சிலைக்கு குரு பூஜை நடந்தது. பல்வகை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு நடந்தது. பின்னர் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது.
மெய்மையே திருமேனி வழிபட நிற்க வெகுண்டெழுந்த தாதைதால் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. சாமி சாத்திரம் பழைய மாலை அவர் தான் சாத்தினப்பா. முதல்ல தூங்குவார். சாமி சாத்திரம் பழைய மாலை இருந்தால் அவர் தான் சாத்திட்டார். காஞ்சி போய்.